எல்லோருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் டாக்டர் மோகன் பாபு, சேலம் VIMS மருத்துவமனையில் கடந்த 15 வருடங்களாக சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணராக பணிபுரிந்து வருகிறேன். பொதுவாக கோடை காலத்தில் கிட்னி ஸ்டோன்ஸ் எனப்படும் சிறுநீரக கற்கள் ஆண் பெண் இருபாலரையும் அதிக அளவு பாதிக்கிறது. இந்த வீடியோவில் சிறுநீரக கற்கள் உற்பத்தியாவதை தடுக்கும் வழிமுறைகள், நோய் அறிகுறிகள், சிகிச்சை முறைகள் போன்றவற்றை நாம் அறிந்து கொள்வோம். சரியான நேரத்தில் தேவையான அளவு தண்ணீர் பருகுவதன் மூலம் சிறுநீர் கற்கள் உண்டாவதை தடுக்கலாம். ஒரு நாளைக்கு 3 முதல் 4 லிட்டர் தண்ணீர் பருக வேண்டும். நாம் உணவு உண்ட பிறகு உணவு ஜீரணமாகி கழிவுப் பொருட்கள் அதிக அளவில் உப்பாக சிறுநீரில் வெளியேறும். அந்த சமயத்தில் உணவு உண்ட பிறகு 1 மணி நேரம் அதிக அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். நாம் வெளியில் அலைந்து திரிந்து வியர்த்து கொட்டும் போது அதிக நீர் சத்து உடலிலிருந்து வெளியேறுகிறது. அந்த சமயத்தில் தேவையான அளவு தண்ணீர் பருக வேண்டும். இரவு படுக்கும் முன்பு தண்ணீர் பருகிவிட்டு படுக்க வேண்டும். நடுவில் எழுந்திருத்தால் தண்ணீர் பருக வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் சிறுநீர் கற்கள் உற்பத்தி ஆவதை தடுக்கலாம். தேவையான அளவு தண்ணீர் பருகியும் சிலருக்கு அடிக்கடி கல் தொந்தரவு ஏற்படும். அவர்களுக்கு இரத்தம் மற்றும் சிறுநீரில் calcium, oxalate, uric acid, phosphorus போன்ற உப்புக்களின் அளவை கண்டறிந்து அதற்குரிய மருந்துகளை தொடர்ந்து எடுத்து வருவதன் மூலமும் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்து வருவதன் மூலமும் கற்கள் உற்பத்தி ஆவதை தடுக்கலாம். கற்கள் ஒருமுறை உற்பத்தி ஆகிவிட்டால் என்ன நோய் அறிகுறிகள் ஏற்படும்? சிறுநீரகத்தில் கல் உற்பத்தி ஆகும்போது மிதமான வலி விலாப்புறத்தில் உண்டாகலாம், வலி இல்லாமலும் இருக்கலாம். சிறுநீரகத்திலிருந்து சிறுநீர் தாரை எனப்படும் யூரிட்டர் வழியாக கல் கீழ் இறங்கும் போது தாங்க முடியாத வலி விலாப்புறத்தில் உண்டாகும். அதனுடன் வாந்தி, சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல், சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல், மேலும் காய்ச்சல் மற்றும் குளிர் போன்ற அறிகுறிகளும் தோன்றலாம். இவ்வாறு நோய் அறிகுறிகள் தோன்றிய பிறகு சிறுநீர்களால் தான் இவை தோன்றியதா என கண்டறிய ultrasound scan, CT scan, X-ray போன்ற பரிசோதனைகள் செய்து சிறுநீர் கல்லின் அளவு, அதன் கடினத்தன்மை, அது எந்த இடத்தில் சிறுநீர் பாதையில் அடைத்துள்ளது போன்ற விஷயங்களை நாம் கண்டறிய வேண்டும். இவ்வாறு கண்டறிந்த பிறகு சிகிச்சை முறைகள் என எடுத்துக்கொண்டால் சிறிய கற்கள், அதாவது 6 முதல் 7 மில்லிமீட்டர் வரை உள்ள சிறிய கற்களை வெளிநோயாளியாகவே அட்மிஷன் செய்யாமல் நாம் மருந்துகள் மூலம் சிறுநீரில் வெளியேற்றி விடலாம். மாடரேட் சைஸ் கற்கள் அப் டு 2 சென்டிமீட்டர் வரை உள்ள கற்களை அறுவை சிகிச்சை இல்லாமல் சிறுநீர் துவாரம் வழியாக பிளெக்சிபிள் யூரிட்ராஸ்கோபி எனப்படும் எண்டோஸ்கோபிக் ப்ரொசீஜர் மூலமும் லேசர் சிகிச்சை மூலமும் பொடி செய்து நீக்கிவிடலாம். பெரிய கற்கள் 2 சென்டிமீட்டருக்கு மேல் உள்ள கற்களை அதிக இரத்த சேதம் இல்லாமல் நுண்துளை அறுவை சிகிச்சை மூலம், மினிபெர்க் PCNL எனப்படும் நுண்துளை சிகிச்சை மூலம் முழுவதுமாக உடைத்து நீக்கிவிடலாம். இந்த சிறுநீர் கற்கள் அறுவை சிகிச்சை முறைகள் அனைத்தும் விம்ஸ் மருத்துவமனையில் ரெகுலராக செய்யப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் கிட்னி ஃபெயிலியர் உள்ளவர்களுக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் சிறுநீர் பாதையில் அடைப்பு ஏற்பட்டவர்களுக்கு நிரந்தர தீர்வாக வாய் உள்தோல் தோல் ஒட்டு அறுவை சிகிச்சை மற்றும் ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் உள்ளவர்களுக்கு TURP எனப்படும் எண்டோஸ்கோபிக் சிகிச்சை, இவை அனைத்தும் நமது முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் ரெகுலராக செய்யப்பட்டு வருகிறது. இவ்வாய்ப்பினை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி குணமடையுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.